எங்க 10 ஸ்டார்ஸும் நம்ம கிட்ட வந்து கிடைச்சு விட்டார்கள் அப்படின்னும் போது இவங்கள வந்து சார் இவ்வளவு பாடியிருக்காங்க, இவ்வளவு பண்ணியிருக்காங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி யாரெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ், யாரெல்லாம் பெஸ்ட் என்டர்டெய்னர்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பவனாசி ஃபர்ஸ்ட் நாளாக ஸ்கூலுக்கு போகிறாங்க.
பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லணுமா?
இவங்க தான்.
ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ்.
எந்த மூஞ்ச காட்டுப்பா
வாழ்த்துக்கள் ஸ்ரீநிதி, உங்களுக்காக ரூபாய் மதிப்புள்ள வவுச்சர் அண்ணாவோட சார்பாக.
பவனாசி. எல்லாரையும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா?
Best performer goes to Daisy.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? கேள
சாப்பிட்டாச்சு.
வாயை கேட்கக்கூடாது.
Selection வழங்கும் 5000 ரூபாய் மதிப்புள்ள வாழ்த்துக்கள் சார்பாக.
லைவுக்கு வாங்க சொல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வழங்கக்கூடிய 5000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் ஹேம்பர்.
எங்க சேனலுக்கு வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு.
ஸோ அடுத்த best performer is one of the wild card contestants today, Tulsi Ram.
எழுதிட்டு support பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
Kaveri electronics and furniture சார்பாக ஐபோன்ஸ் வழங்கக்கூடிய 5000 ரூபாய் மதிப்புள்ள
Hi, hello, hi, hello.
Entertainer of the week Meena Shruti.
நம்ம தம்பி சொல்ற பாரு, பாபு எப்படி யாரும் சொல்ற பாரு. Hi சொல்லு மீனா. ஹாய், நல்லா இருக்கீங்களா?
Colgate வழங்கும் gift best entertainer of the week.
கேள. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அவங்கள கேட்கணும்.
வாழ்த்துக்கள். எங்களோட 5 ஃபைனலிஸ்டும் வந்து
சாப்பிட்டீங்களா? ஒருத்தவங்க லைன் வந்திருக்காங்க, அவங்கள வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்க. யாருன்னு கேளுங்க.
பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். My dear மக்களே, 5 பேரை கேட்டுக்கோங்க, அவங்களும் ப்ளீஸ் வாங்க.
ஒருத்தவங்க நம்மளை பாக்குறாங்க, அவங்க பேரை கமெண்ட் பண்ண சொல்லு. சாப்பிட்டீங்களா சொல்லு, ஹாய் சொல்லு. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க.
My dear மக்களே, சூப்பர் சிங்கர் சீசன் 10 ஓட டாப் ஃபைனலிஸ்ட்காக வெயிட் பண்ண பலத்த கைத்தட்டல் கொடுத்து
யோகித்தே அங்க பாரு, உன்னை கேக்குறாங்க பாரு. இவர் தான் யோகித், இவர் பேர் பவனாஸ்ரீ. ஏன் உட்காருமா? நாளைக்கு பவனாஸ்ரீ முதல் நாள் ஸ்கூலுக்கு போறாங்க.
Srinidhi Krishnan, John Jerome, Vaishnavi and Jeevitha.
எல்லாரும் மிஸ் பண்ணுங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே போறாங்க பவனாஸ்ரீ. இவங்க தான் போறாங்க, நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே போறாங்க.
அடுத்த வாரம் நம்ம ப்ரீ ஃபைனல்ஸ் சந்திக்க போறோம். ஒன்னு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்காக அடுத்த வாரம் காத்துக்கிட்டு இருக்கு.
எல்கேஜி போறாங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
இரண்டு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
பாவனாஸ்ரீ. நீங்க என்ன படிக்க போறீங்க?
இந்த 5 ஃபைனலிஸ்டும் வந்து ப்ரீ ஃபைனல்ஸ்ல கலந்துக்க போறாங்க.
1, 2, 5, 7.
அடுத்த வாரத்துல மக்களாகிய உங்களுக்கும் ஒன்று ஒரு பொறுப்பு, அதாவது வந்து உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ்
1 2 5 7 படிக்க போறாங்களா அவங்க? சொல்லு, என்ன படிக்க போறீங்க?
1, 2, 5, 7, 12.
ஓனர் ஆக்கி வின்னர் ஆக்கி காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கிறோம்.
1 2 5 7 12. Okay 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 okay.
அடுத்த வாரத்துல இருந்து voting lines will be open.
அந்த சவுண்ட் குறையா? 1 2 5 7 படிக்க போறீங்களா? சரி, நீங்க படிச்சு பெரிய ஆள் என்ன ஆக போறீங்க?
முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்.
என்னது, டாக்டர் ஆக போறீங்களா?
3,
டாக்டர் ஆகி என்ன பண்ண போறீங்க?
ஊசி போடுவீங்களா? சரி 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 சரி. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்லு. ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க சொல்லு. ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க சொல்லு. சொல்லு, உங்க பேர் சொல்லுங்க. அவங்க பேர் இல்லை, அவங்க பேரு பாக்குறாங்கல்ல, அவங்க பேர் சொல்ல சொல்லு, கமெண்ட் பண்ண சொல்லு. அங்க பாரு அர்னால்டு ஐயப்பன், அவங்க அண்ணன் வந்து பாரு, ஐயப்பன் லைவுக்கு வந்திருக்கான். ஹாய் சொல்லு. ஹாய் அண்ணா சொல்லு. நல்லா இருக்கீங்க அங்கிள்? சாப்பிட்டேங்கல்ல? நாளைக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு போறோம் சொல்லு. ஸ்கூலுக்கு போறாங்க,
படிக்க போறோம்,
படிக்க போறாங்களா?
தண்ணி குடிக்க.
தண்ணி குடிப்பாங்களா? பேக்லாம் வாங்கிட்டீங்களா நீங்க? எங்க இருக்கு உங்க பேக்லாம்? ரூம்ல இருக்கா? இவங்க எல்லாரும் காட்டலாமா? காட்டலாமா? யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்களே, அவங்க அண்ணன் மட்டும் தான் கமெண்ட் பண்ணிடுறாரு. உங்க அண்ணனுக்கு லைவ் பண்ண ஐ பண்ணல, அது கமெண்ட் பண்ணிட்டு பாரு. உங்க பாரு, உங்க பெரியம்மா கமெண்ட் பண்ணிடுறாங்க பாரு. குருசாந்தி ஹாய் பெரியம்மா சொல்லு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன் ஊருக்கு வர மாட்டீங்க? ஹாய். நாளைக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன்.
நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போறேன். நானு
என்ன படிக்க போறீங்க?
என்ன படிப்பீங்க?
நான் உன்னை கேட்கறேன், நீ என்ன படிக்க போற?
ஆ ஊ ஆ.
ஆ ஊ படிக்க போறியா? சரி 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 சரி. லைக் போட சொல்ல எல்லாரையும்.
ஏ ஏ போடுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
யோகி தந்துடுறாரு. யோகி தந்து இவங்க தம்பி யோகி இங்க வா, சைக்கிள் விட்டு வா. உங்க லைக் போட்டுக்கிறாங்க பாரு, யாரு? ஐயப்பன் லைக் போட்டுக்கிறாரு பாரு. அங்க பாரு லைவுக்கு வந்திருக்காங்க. அவங்க பேர்லாம் கமெண்ட் பண்ண சொல்லுங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்கள விஷ் பண்ணுங்க. ஊஞ்சல விடு. அங்க பாரு வந்திருக்காங்க பாரு, அவங்களுக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அவங்க ஒரு 3 பேர் வந்திருக்காங்க பாரு, அவங்க எல்லாரையும் ஹாய் சொல்ல சொல்லு.
Okay, all the best Bhavana. Bhavana, உங்க அண்ணன் உனக்கு வந்து ஆல் the best சொல்லியிருக்காரு. ஆல் the best சொல்லிட்டு லைவ் விட்டு ஓட்டுக்கிறான். ஹாய்.
Hi.
பா, அரே மனு எடுப்பா. அரே மனு எடுப்பா. ஹாய்.
Hi.
சிரிக்கூடாது, அவசரம் அழகா பேசணும்.
Hi.
அவனை புரிய, அவன் தூக்க நிக்கிறா, அவன் கூட நானு.
Hi.
நீ விடு, ஊஞ்சல் அது ஊஞ்சல கைட்டா. சரி சரி, இல்லை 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 இல்லை, கைட்டில் கைட்டில் கைட்டில். ஓ, ஊஞ்சலா?
Hi.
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 Bhavana ஸ்கூலுக்கு போறாங்க.
நான்
உக்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு.
போறேன்.
அங்க பாரு, அங்க பாரு. நீ போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. No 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 no. நாளைக்கு உட்காரு, நாளைக்கு உட்காரலாம், நாளைக்கு உட்காரலாம். ஐயோ, சரி, நான் ஊஞ்சல் உட்கார வைக்கிறேன், ஊஞ்சல் உட்கார வைக்கிறேன். அங்க பாரு, லைவ் வந்துருக்கேன் பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். கமெண்ட் பண்ண சொல்லு, லைக் பண்ணுங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போறாங்க. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் நாளைக்கு. அவங்க எல்லாரும் லைக் போடுங்க. சரி, நான் உட்கார வைக்கிறேன். வா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா, தம்பி உட்கார வைப்போம். சரி, நவருங்க நவரு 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 நவரு. ஆஃப் பண்ணலாமா? ஏய், நீ ஆஃப் பண்ண முடியாது, இரு. ஐ, மேட்ச் லைனாக போட்டாங்க. ஓகே.